ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும். Trichy Mathumahi lifestyle சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலில் நான் குக்கரில் மட்டன் குழம்பு செய்கிறது எப்படின்னு உங்கள்கிட்ட நான் என்னோடய ஸ்டைலில் ஷேர் பண்ண போகிறேங்க. பாருங்கள், நான் வந்து ஒரு 150 கிராம் வெங்காயம் எடுத்துகிட்டு அதை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டேன், தாளிக்க தனியாக. இப்போ நான் வதக்கிறத மட்டும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம், தக்காளி ஒரு 3 நாட்டு தக்காளி, பூண்டு ஒரு 10-15 பூண்டு பல், ஒரு 4 முந்திரி பருப்பு, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் சோம்பு, ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா, அரை கிலோ கறி, கொஞ்சம் தேங்காய், அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா தழை. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எப்படி செய்கிறேன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அடுப்பு பற்ற வச்சாச்சு, கடாயை அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் சூடாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வெங்காயத்தையும் பூண்டு, இஞ்சி, முந்திரி பருப்பு மூணையும் சேர்க்க போகிறோங்க. தக்காளி அப்புறம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியும் ஒன்றா சேர்க்கக்கூடாது. பாருங்கள், வெங்காயம், இஞ்சி, முந்திரி பருப்பு, பூண்டு இதெல்லாத்தையும் இப்போ வதக்கிட்டுருக்கேன். நல்லா வதங்கட்டும் ஓரளவுக்கு. பாருங்கள், இந்தமாரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். இது அரைக்க போடுறது தான், ரொம்ப வதங்கணும் கூட கிடையாது. உங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு தோணுதோ அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. அடுத்தது இப்போ வந்து தக்காளி சேர்க்க போகிறேங்க. தக்காளியை சேர்த்துட்டேன். இப்போ வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு வச்சுருக்கேங்க. இந்த சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, கொஞ்சம் கரம் மசாலா, லைட்டாக கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா தாளிக்கிறதுக்கும் சேர்ப்போம். அப்புறம் கொஞ்சம் மட்டன் மசாலா, அப்புறம் 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்காங்க. அந்த மிளகாத்தூளையும் இதில் சேர்த்துடலாம். இதுவெல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கும் போது குழம்பு நல்லா டேஸ்ட்டு தருங்க. நல்லா வந்து ஒரு திக்காக ஒரு கிரேவி பதத்துக்கு வரும். உங்களுக்கே லாஸ்ட்டாக தெரியும். இது கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. முன்னாடியே தேங்காய் போட்டால் அது வந்து சரியாகாதுங்க. அதனால் இப்போ வந்து இங்கே பாருங்கள், இது ஒரு நல்லா வணங்கி எண்ணெய் நல்லா மேலே வந்துருச்சு. இப்போ வந்து அடுத்தது வந்து இந்த தேங்காய், புதினா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை இதை வந்து அப்படியே சேர்க்க போகிறோம்.
கருகுறாமல் பார்த்துக்குங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக நல்லா வதங்கிட்டு நம்ம இது ரெடி பண்ணுற வேலை மட்டும்தான். வேலை வந்து டக்கு டக்குன்னு குழம்பு சீக்கிரம் வச்சிடலாம். இப்போ இதை அப்படியே எடுத்து தேங்காய் வந்து ஆப்ஷன் தாங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லை, தேங்காய் போட்டால் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் தேங்காய் பற்றியை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே ஓரமாக வச்சிடலாங்க. அடுத்தது தாளிக்கிறத பார்க்கலாம். அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு குக்கர் அடுப்பில் வச்சுட்டேங்க. நல்லா குக்கர் சூடானதும் எண்ணெயை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். குக்கரில் எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது. அப்படியே கீழே வாங்க. இப்போ இதுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 பெரிய வெங்காயம், குட்டி குட்டியாக 4 பச்சை மிளகா, ஒரு 2 தக்காளி, சின்ன தக்காளி, அப்புறம் சோம்பு, ஒரு 4 பட்டை, ஒரு 4 கிராம்பு, ஒரு அனாசிப்பூ, ஒரு 2 ஏலக்காய். இது தாளிப்புக்குங்க. நான் வந்து பிரியாணி இலை சேர்க்கலாம். இப்போ தாளிப்பெல்லாம் போட்டாச்சு. சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே. இப்போ அடுத்தது வந்து வெங்காயத்தை சேர்க்க போகிறேங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதோட வதக்கிட்டு இருக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்க்குறேன். இவங்களையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறேங்க கொஞ்சமாக. பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இப்போ இவங்க கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் கரம் மசாலாவும் கொஞ்சம் மட்டன் மசாலாவும் சேர்க்க போகிறோங்க. ஆல்ரெடி சேர்த்துருக்கோம். சும்மா அதை அப்படியே இதில் ஒரு நாப்பு ஒரு உப்புக்கு தான் இதெல்லாம் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வெறும் இஞ்சி பூண்டு மட்டும் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து டேஸ்ட்டுக்காக தான் பார்க்குறேன். பாருங்கள், இந்த மாதிரி சுருள சுருள வதங்கிக்கணுங்க. இதுலேயும் கொத்தமல்லி கருவேப்பிலை தழை சேர்க்கலாம். ஆனால் குழம்பு வச்சு லாஸ்ட்டாக இறக்கும்போது சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் அதோடய வாசனை வந்து கூடுதலாக இருக்கும். இப்போ இவங்க கூட நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் வச்சுருக்கிற இந்த கறி 1/2 கிலோ மட்டனை வந்து சேர்க்க போகிறேங்க. பாருங்கள், கறியை சேர்த்துட்டேன். இதை நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கணுங்க. அப்போ தான் நமக்கு விசில் வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கும். இப்போ எவ்வளோ தூரம் இதை நம்ம வதக்க முடியுமோ நல்லா வதக்கிக்கலாங்க. அதே சமயத்தில் இங்கே பாருங்கள், இதை விழுதி இப்போ நான் அரைக்க போகிறேன். பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்தமாரி வதங்கிட்டு இப்போ அந்த விழுதை வந்து அரைச்சி ஊற்றிட்டு தேவையான தண்ணி ஊற்றிட்டோன்னா குக்கரில் விசில் வைக்கிறது மட்டும்தாங்க. இது வந்து என்னோடய ஸ்டைலு. தனியாக வேக வச்சு கூட வைப்பாங்க. அதுவும் ஒரு நாளைக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எதனா சஜஷன் பாசிட்டிவாக சொல்கிற மாதிரி இருந்தாலும் சொல்லுங்கள்.
பாருங்கள், அரைச்சிட்டேன். அங்கேயும் கறி நல்லா வதங்கிட்டு பாருங்கள், அரைச்ச விழுது வந்து நான் இப்போ வந்து கறிக்குள்ளே சேர்த்துட்டேன். இப்போ நமக்கு வந்து இவ்வளோ கெட்டியாக தேவையில்ல, நமக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். ஏன்னா கறி வேகணும் இல்லைங்களா. இப்போ தேவையான தண்ணியை ஊற்றி உப்பு பார்த்துக்கலாம். உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி எல்லாமே மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்துட்டேன். உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்க்கலை, வதக்கும் போது மட்டும்தான் கொஞ்சம் கல் உப்பு போட்டேன். ஸோ உப்பு வந்து பார்த்துக்கலாம், உப்பு காரம் பார்த்துக்கலாங்க. பாருங்கள், தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ இது வந்து குக்கர் விசில் போடுறதாங்க. என்னோடய குக்கருக்கு ஒரு 3 விசில் 4 விசில் போதும். உங்கள் குக்கர் விசில் எப்படியோ உங்களுக்கு அந்த வெந்த ஸ்மெல் வரும் இல்லைங்களா. ஸோ ஒரு 4 விசில் 5 விசில் விட்டுக்கோங்க. இப்போ இந்த கேப்லேயே நான் வந்து என்ன பண்ண போகிறேன், ரசம் வைக்க போகிறேன். அங்கே பாருங்க, சிங்கில் நான் புழங்கின பாத்திரத்தை அலசிடுவேன். கீழே பாருங்கள், நான் புழங்கின அந்த குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். இந்த கறி வேகிற வரைக்கும் அடுத்த வேலையை பார்க்க போகிறேன். பாருங்கள், குக்கர் விசில் போட்டாச்சு. வெயிட் பண்ணலாம், அடுத்த வேலை என்னென்னு பார்க்கலாம். பாருங்கள், ரசம் ரெடி ஆகிடுச்சு. குக்கர் விசில் வந்துட்டு பாத்திரம் தேய்ச்சாச்சு. ஜிங்கை க்ளீன் பண்ணிட்டேன். கீழேயும் ஃபுல்லாக கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் எல்லாத்தையும் வந்து சர்வ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மேலே கொத்தமல்லி தழை கருவேப்பிலை தழை போட்டுட்டு அவ்வளோதாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.